Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபியோடு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து nandu gravy தான் பார்க்க போகிறோம். அதுக்காக கடல் நண்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மழை காலத்துக்கு நிறைய பேருக்கு வந்து சளி பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி nandu gravy செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு சளியெல்லாம் வந்து நல்லாவே உடச்சிட்டு வந்துடும். ஸோ அதை நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா மிளகு, ரெண்டு துண்டு பட்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாலு கிராம்பு எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நண்டை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வச்சுருக்கேன். இஞ்சி பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை துண்டு நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு பல் பூண்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதெல்லாம் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஹீட் ஆகிறதுக்குள்ளே நம்ம அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆகிருச்சு. நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டே கலரி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ காரத்துக்கு மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். சிம்மில் வச்சுட்டு நல்லா திருப்பி விடுங்க. இதோட பச்சை வாசம்லாம் போகட்டும். இப்போது ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் நான் சேர்த்திக்கிறேன். இதோட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் நான் சேர்த்திருக்கேன். சிம்மில் வச்சுட்டே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இதுலேயே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி பச்சை வாசல்லாம் போய் உங்களுக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நண்டுகளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த nandu gravy உங்களுக்கு ரைஸ்க்கு வந்து சூப்பராக இருக்கும். சளி தொல்லை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது சளி வந்து சீக்கிரம் க்யூர் ஆயிரும் சாப்பிடும்போது. தேவையான அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கிரேவியோட நல்லா வந்து திருப்பி விடுங்க. உங்களுக்கு நிறைய கிரேவி வேணும் அப்படின்னா இதுலேயே நீங்கள் சின்ன வெங்காயமும் அரைச்சி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் வதக்கும் போதே. நான் வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணல.
உங்களுக்கு கிரேவி இது கன்சிஸ்டன்சி வந்து நல்லா இனி திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக சின்ன வெங்காயம் அரைச்சி இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நான் அப்படியே சிம்மில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். இந்த பச்சை வாசெல்லாம் போயிருக்கும். இந்த மசாலாவில் நண்டில் நண்டுக்குள்ளே மசாலாலாம் நல்லாவே இறங்கியிருக்கும். இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வந்து லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு நான் வெந்து வந்துடும். நான் ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு பெரிய டம்ளர், அதாவது ஒரு நூற்றம்பது எம்எல் இருக்கும் தண்ணி, அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது நண்டு மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். நல்லா வந்து இதோட நண்டோட ஜூஸ் எல்லாமே நல்லா இறங்கி வந்திருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம நூற்றம்பது எம்எல் வந்து தண்ணி ஆட் பண்ணோம் இல்லையா, அது வந்து உங்களுக்கு அப்படியே வந்து அதோட நண்டுகளோட ஜூஸும் அப்படியே இறங்கி அப்படியே வந்து உங்களுக்கு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். சூப்பரான nandu gravy ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நல்லா வந்து உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். சூப்பரான nandu gravy ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சளி தொல்லெல்லாம் இருந்துச்சுன்னா சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து க்யூர் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.